திமுக எதுக்கு இதுல போய் விமர்சனம் பண்ணணும் அவங்களுக்கு என்ன வேண்டி இல்ல அதே நேரத்துல வந்து எடப்பாடி பழனிசாமி தான் வந்து என்டிஏடைய கட்டளையிடம் வந்து தலைவர் தமிழ்நாட்டை பொறுத்த அவர் அவர் தான் இறுதி முடிவு அப்படின்னு சொல்லி ராஜேந்திர பாலாஜி தவிர சொல்லியிருக்காங்க இப்போ நீ அதை பத்தி நான் என்ன சொல்லணும் அதாவது மத்திய உள்துறை அமைச்சர் மாண்புமிகு அமித்ஷா அவர்கள் திமுக என்கிற தீய சக்தியை வீழ்த்துவதற்கு அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் ஓர் அணியில் திரள வேண்டும் என்கிற ஒரே குடையின் கீழ் அவர்கள் அணி திரள வேண்டும் என்கிற முயற்சியில் ஈடுபட்டு அதை வெற்றிகரமாக அம்மாவின் தொண்டர்களை எல்லாம் ஓர் அணியில் ஒரு குடையின் கீழ் கொண்டு வந்திருக்கிறார்கள் அதுபோல தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும் என்று சொல்லியிருக்கிறார்கள் அவருடைய முயற்சி அதற்கு எந்த ஒரு பங்கமும் வராத அளவிற்கு எல்லாம் நடக்கும் என்று நான் நம்புகிறேன் அதனால இதுல போய் நான் கருத்து சொல்வதற்கு ஒன்றும் இல்லை தேசிய தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும் என்று அவர் சொன்னது அதுல வந்து அம்மாவின் கட்சி தலைமையில் ஆட்சி அமைக்கும் சொல்லியிருக்காரு தான் அன்றைக்கு இது ஏப்ரல் பதினொன்று தான் திரும்பவும் அவர் சொல்லியிருக்காரு இதுக்கு அவருடைய அந்த பெரும் முயற்சிக்கு இடையூறுவதற்காக என் கூட்டணியை சேர்ந்த நாங்கள் எந்த ஒரு கருத்தையும் சொல்வது நாகரிகமாக இருக்காது அதனால் அதை பற்றி இதற்கு மேல் நான் சொல்வதை விட இதை வந்து அவருடைய எண்ணம் திமுக வீழ்த்த வேண்டும் என்பதற்காக உருவாக்கி இருக்கிற கூட்டணி சிறப்பாக தொடர்ந்து செல்ல வேண்டும் இன்னும் பல கட்சிகள் எந்த கட்சிகள் எல்லாம் திமுகவிற்கு எதிராக திமுகவை ஆட்சி இருந்து அகற்ற வேண்டும் இது மக்கள் விரோத ஆட்சி என்கிற எண்ணத்தோடு செயல்படுகிறதோ அந்த கட்சிகள் எல்லாம் எங்கள் கூட்டணிக்கு வந்து எங்கள் கூட்டணியை இன்னும் பலப்படுத்த வேண்டும் என்கிற கருத்தை தான் நான் மீண்டும் இந்த நேரத்தில் சொல்கிறேன் அதாங்க அதான் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கருத்தை சொல்கிறார்கள் அதே நேரத்தில் திமுக வீழ்த்த வேண்டும் என்கிற ஒரே இலக்கோடு தேசிய ஜனநாயக கூட்டணியில் நாங்கள் அங்க வகிக்கிறோம் திரு அமித்ஷா அவர்களின் பெரும் முயற்சியால் அம்மாவின் தொண்டர்கள் வெவ்வேறு அருகில் இருந்தவர்கள் எல்லாம் ஒரே குடையின் கீழ் இன்றைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைந்திருக்கிறோம் அவரது அந்த பெரும் முயற்சிக்கு திமுக வீழ்த்த வேண்டும் என்கிற முயற்சிக்கு எந்த ஒரு பங்கும் வராத வண்ணம் தான் கூட்டணி கட்சிகளாகிய அமமுக போன்ற கட்சிகள் செயல்பட்டு வருகிறோம் அதனால் நான் இதில் முன்னாள் அமைச்சர்கள் சொன்ன கருத்துக்களுக்கெல்லாம் நான் பதில் சொல்லி இதில் இன்னும் நான் வந்து அதை பெரிதாக்க விரும்பவில்லை அது அவரவர்கள் கருத்தை அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் அவர்கள் கட்சியின் தலைமை இதை பற்றி சொல்லும் பொழுது உங்களுக்கு தெளிவு இருக்கும் அது அவருடைய கனவு ஏன்னா நிச்சயம் வரப்போறது இல்லைங்கிறது அவர் தெரிஞ்சு அதனால ஏதோ பேசுறாரு ஏன்னா இது வந்து இந்த தமிழ்நாட்டு மக்கள் இன்றைக்கு அது சட்டம் ஒழுங்காக இருக்கட்டும் பெண்களின் பாதுகாப்பாக இருக்கட்டும் போதை மருந்து கலாச்சாரமாக இருக்கட்டும் விலைவாசி உருவாக இருக்கட்டும் தேர்தல் நேரத்தில் அவர்கள் சொன்ன வாக்குறுதிகளை யாருக்கும் நிறைவேற்றாமல் விவசாயிகள் முதல் மாற்றுத்திறனாளிகள் வரை அனைவருமே இன்றைக்கு வீதிக்கு வந்து போராடுகின்ற நிலைமையில் இந்த ஆட்சி கூட்டணி பலத்தை நம்பிக்கொண்டு ஏதோ பேசுகிறார்கள் உறுதியாக தேசிய ஜனநாயக கூட்டணி மக்களின் விருப்பத்திற்கு ஏற்ப ஒரு சிறந்த ஆட்சி தமிழ்நாட்டிலே உருவாக்கும் அது அதிமுக ஒற்றுமையை பத்தி அவர் பேசுறாரு நீங்க பிரிஞ்சிருக்கிறவங்கன்னா யார பத்தி எனக்கு தெரியல மற்றவர்கள் பத்தி பேசுவது தாரீகமாக இருக்காது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்கிற இயக்கம் அம்மாவின் கொள்கையை தொடர்ந்து கொண்டு சொல்கிற இயக்கமாக எட்டு ஆண்டுகள் செயல்பட்டு வருகிறது எங்களுக்கென்று தனி கட்சி தனி சின்னம் தனி கொடியோடு செயல்பட்டு வருகிறோம் இன்றைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியிலே நாங்கள் இடம்பெற்றிருக்கிறோம் எங்கள் கூட்டணி வலுப்பெற்று வருகிறது திமுக வீழ்த்த வேண்டும் என்கிற ஒரே இயக்கத்திலே நாங்கள் செயல்பட்டு வருகிறோம் அதுதான் நான் சொல்ல முடியும் அந்த இதை பற்றியெல்லாம் பாஜகவை சேர்ந்தவர்களும் தேசிய ஜனநாயக கூட்டணியை சேர்ந்த தலைவர்கள் அம்மாவுடைய கட்சி வெற்றியடை காரணம் என்பது என்பதை அந்த கட்சியிலே உள்ளவர்கள் அதை பற்றி சுய பரிசோதனை செய்து அதை சரி செய்து வருவார்கள் சரி செய்வார்கள் ஏனென்றால் இந்த தேர்தலில் திமுக வீழ்த்த வேண்டும் என்கிற கட்டாயம் எல்லோருக்கும் இருக்கிறது தமிழ்நாட்டு மக்கள் ஒரு நல்ல ஆட்சியை விரும்புகிறார்கள் அதை கொடுக்க வேண்டிய கட்டாயம் அம்மாவின் தொண்டர்கள் எங்கிருந்தாலும் அனைவருக்கும் இருக்கிறது ஆனால் அது எல்லாமே சரியாகிவிடும் என்றுதான் நாம் நல்ல பாசிட்டிவா எடுத்துக்கோ முடிஞ்சதுனா இருபத்தி நாலா இல்ல இது பத்தொன்பது இருபத்தொன்னு இருபத்தி நாலு எல்லாம் திமுக வெற்றி பெற்றார்கள் ஆனால் இருபத்தி ஆறு ல உறுதியாக அவர்கள் தோல்வியை சந்திப்பார் பச்சை தப்பா தீட்டா சிங்க எது சிக்கா தீட்டா சுத்து போட்டு நிக்காதட்டா சோற ஓட்டா எதுக்க தீட்டாண்டா சிவண்டா சிவண்டாண்டாண்டா